வணக்கம், மதுரையிலிருந்து நான் உங்கள் சிவா. ஏற்கனவே நம்ம பழைய காணொலியில் நம்ம நான்காம் காலடி வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த காலடியில் இன்றைக்கி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிற காலடி அஞ்சு மற்றும் ஆறு. ஐந்தாவது காலடி மதுரை பாடங்களில் வகுத்து வைத்த காலடியாக செண்டிப்பு, துள்ளல், பாய்ச்சல் அப்படின்னு சொல்லி இந்த காலடியோட பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் ஆறாவது காலடியாக நம்ம பார்க்க போகிற காலடி கிறுக்கி. இதை திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இதை நம்ம வந்து ஆசான், மறைந்த ஆசான் வந்து சந்திரன் ஆசான் அவர்களுடைய வழித்தோன்றலாக செய்யக்கூடிய சில மதுரை சார்ந்த பாடத்திட்டங்களை நம்ம செஞ்சு காமிக்க போகிறோம். ஸோ அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய கால்மானங்களை நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெளிவாகவும் வேகமாகவும் ஆன்லைனில் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை ஒரு குழுவில் சேர்த்து அதுக்கப்புறம் அவர்களை ஆன்லைன் மூலமாக உங்களை வழி தோன்றுவாங்க. ஸோ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நன்றி.
சொல்லிலும் செயலிலும் என் உயிரில் கலந்த சிலம்பே, எல்லா இடரிலும் முன்னின்று என்னைக் காக்கும் அரணே, இவ்வுடம்பில் உயிர் தங்கும் வரை உன்னை எந்நாளும் மறவேனே.
தட்டு சமன் ஆயத்தன் இங்கே நின்றுக்கிறோம். ஸோ இந்த கால் மனத்தை வந்து துள்ளல் பாய்ச்சி சொன்னோம். ஸோ அதே மாதிரி தான் பாருங்க, இந்த கால் முன்னாடி இருக்கணும், இந்த கால் பின்னாடி. இப்போ என்ன பண்ணணும், அப்படியே ஜம்ப் பண்ணி அப்படியே ஒரு துள்ளி ஃபார்வர்ட் போகணும். அவ்வளோ. அது அதே மாதிரி தான் இந்த காலை எடுத்து இந்த காலை அப்படி வச்சு அப்படி வந்து மறுபடியும் பாருங்க, கால் முன்னாடி இருக்கணும், இந்த கால் பின்னாடி இருக்கணும். இப்போ ஒரு இது அப்படியே ஜம்ப் பண்ணி ஃபார்வர்டு. துள்ளல், செண்டிப்பு, பாய்ச்சல் அப்படின்னு நிறைய பேர். இறக்கம். இப்போ பண்ணும் இறக்கம் பண்ணும்போது அதே மாதிரி தான் இந்த காலை ஃபர்ஸ்ட் கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் இந்த கால், அப்புறம் இந்த கால். இதேதான் வலது காலில் பண்றோம். இந்த காலை ஃபார்வர்ட், அதே மாதிரி ஃபார்வர்ட். இப்ப இறக்கம், இறக்கம், சமன். இப்ப அதே மாதிரிதான் அடுத்து நம்ம செய்ய போற காணொலி பெயர் என்ன அப்படின்னா, காலடி பெயர் வந்து கிறுக்கி, திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பெயர்கள் இருக்கு. ஸோ அது அப்படிதான் எப்பயும் போல ஆயத்த நிலை நிற்கிறோம். முன்னங்கால ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரி ஒரு வட்டம், முழு வட்டம் நம்ம சுத்த போறோம். இப்போ பின்னங்காலோட உதவியால அப்படியே முழுசா சுத்தி வரோம். மறுபடியும் பாருங்க, நிக்கிறோம். பின்னங்கால், முன்னங்கால், பின்னங்காலுடைய பயன்பாடால முழுசா சுத்தி நிப்பாட்டோம். புரியுதா? மறுபடியும் பாருங்க, பின்னங்காலை சுத்தி முழுசா நிப்பாட்டுறோம். இது வந்து பின்னங்கால் கிறுக்கி, பின்னங்கால் திருக்கு அப்படின்னு சொல்லப்படும். இப்ப முன்னங்காலை பயன்படுத்தி ஊண்டிடுறோம் சென்றா. அப்புறம் இந்த காலை எடுத்து சுத்துறோம்.
முன்னங்கால் கிறுக்கி. மறுபடியும் பாருங்க, இது முன்னங்கால் கிறுக்கி, இது பின்னங்கால் கிறுக்கி. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா செண்டிப்பு. ஸோ இந்த காலு ஃபார்வர்டில் போகணும், அப்புறம் முன்னாடி காலு பேக்வர்டில் இறக்கத்தில் வந்துடணும். அதுக்கப்புறம் பின் கிறுக்கி, அதுக்கப்புறம் முன் கிறுக்கி. நன்றி.